நான் உங்கள் கவிதா பேசுகிறேங்க. அதாவது ஒரு பெண்ணாக பிறப்பது பாவமா குற்றமா சொல்லுங்கள் நீங்கள். ஏன் பெண்களுக்காக இப்படி நிறைய வன்கொடுமைகள் நடக்குது சொல்லுங்கள்? எங்கே பார்த்தாலும் வன்கொடுமைகள். ஒரு குழந்தையா இருக்கட்டும், பச்சை குழந்தையிலிருந்து இப்போ காடு போகிற கிழவி வரைக்குமே இன்றைக்கி பெண்களுக்கு வந்து வன்கொடுமை நடந்துக்கிட்டே இருக்குது. பெண்களை வந்து தைரியமாக வளர்த்து தைரியமாக எங்கேயும் அனுப்பு பண்ணுங்கிறாங்க. நாங்கள் தைரியமாக வளர்த்தோணுன்னு தான் ஆசைப்பட்றோம். ஆனால் ஒவ்வொரு இந்த வன்முறை கொடுமைகளை பார்க்கும்போது அந்த தைரியம் நம்மளே இழந்துடுறோம். அப்புறம் எப்படி பெண்களுக்கு நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஒவ்வொரு இது பார்க்க பார்க்க பயமாகவும் ஒரு அழுகாட்சியுமா வருது. அந்த கொல்கத்தாவில் அந்த குழந்தை என்ன பண்ணுச்சு சொல்லுங்கள் பார்க்கலாம். அது எத்தனை கனவுகளோட, டாக்டர் கனவுகளோட அது போயிருக்கும். நம்ம படித்து ஒரு நல்ல டாக்டராக வருவோம் அப்படிங்கிற ஒரு ஆசையில் தானே அந்த பெண் போயிருக்கும். ஏன் இப்படி அந்த பெண்ணை வந்து கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கீங்க? காலை உடைச்சி, கையை உடைச்சி, இடுப்பை உடைச்சி, கண்களை சிதைச்சு, அந்த குழந்தைய செய்ய முடியாத சிப்பந்தி செஞ்சுருக்கிறீங்க சொல்லுங்கள். நீங்கள்லாம் உண்மையிலேயே மனுஷ பிறவிகளா இல்லை மிருக பிறவிகளா நீங்கள்லாம் சொல்லுங்கள். நீங்களும் ஒரு தாய் வயிற்றுல தான் பிறந்தீங்களா? உங்களுக்கும் கூட பிறந்த அக்கா தங்கச்சிக இல்லையா உங்களுக்கெல்லாம் சொல்லுங்கள். நீங்கள் வாழ்கிறதும் ஒரு தாய் தாங்கி கொண்டு இருக்கிற அந்த பூமியில தான் நீங்களும் வாழ்கிறீங்க. ஏன் இப்படி இந்த குழந்தைகளை எல்லாம் வன்மை வன்கொடுமைப்படுத்துறீங்க சொல்லுங்க பார்க்கலாம். இன்றைக்கி காலையில் எடுத்தால் கிருஷ்ணகிரியில் எட்டாம் வகுப்பு படிக்கிற பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்குதுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது ஏன் ஒரு குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு கூட எங்களுக்கெல்லாம் பயம். அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு நாட்டில் வந்து பாலியல் வன்கொடுமை நடந்துக்கிட்டே தான் இருக்குது. யாருமே இதை வந்து கேட்கறதுக்கான ஒரு இதே இல்லாமல் போயிருச்சு. இன்றைக்கி கேஸ் தான் போகுது. இன்றைக்கி இப்படி அது அப்படி, இந்த பெண் வந்து இப்படி கொல்லப்பட்டாள், அப்படி கொல்லப்பட்டாள், இவள் இத்தனை பேர் பலாத்காரம் செய்யப்பட்டால், இப்படி நியூஸ் தான் போகுதே தவிர்த்து அவங்களுக்கான சரியான நியாய நியாயம் கிடைக்கிறது கிடையில. நியாயம் கிடைக்காம அதை அப்படியே ஒரு மாதம் ரெண்டு மாதம் அது இழுவையிலேயே போய் மூடப்பட்டுருது இல்லைங்களா? இந்த சரியான நியாயம் கிடைக்கணும் இல்லையா? நம்மளுக்கு பெண் குழந்தைகளை தைரியமாக நம்ம அனுப்பணும்னா ஒரு நல்ல சட்டத்தை கொண்டு வாங்க. தைரியமாக நல்ல ஒரு சட்டம் கொ பெண் குழந்தைகள் தைரியமாக போகணும். நானும் ஒரு தாய்மையான ஒரு இதுதான். எனக்கும் ஒரு என் குழந்தைங்க வெளியே போய் வர்ற வரைக்கும் எனக்கும் ஒரு பயம் எல்லாம் இருக்கும். ஒரு பக்கத்தில் இருக்கிற கடைக்கு அனுப்பவே பயங்களாக தான் இருக்குது. அப்பேற்பட்ட சு கால சூழ்நிலையில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். தயவு செய்து உங்ககிட்ட கேட்குறேன், ஒரு நல்ல ஒரு சட்டத்தை கொண்டு வாங்க. மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் சரி, ஐயா பிரதமர் மோடி ஐயா அவர்களுக்கும் நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். தயவு செய்து ஒரு நல்ல சட்டத்தை கொண்டு வாங்க. பெண்கள் மேல் கை வைத்தால் இதுதான் தண்டனைங்கிற ஒரு ஒரு கொண்டு வாங்க. உண்மையிலேயே நாங்கள் நீங்கள் வந்து பெண்களுக்கான எத்தனையோ உதவிகள், அதாவது மகளிர் சு உதவி ஆயிரம் ரூபாய் அப்படின்னெல்லாம் நீங்கள் எல்லாம் கொடுக்குறீங்க, எத்தனையோ இது கொடுக்குறீங்க, சலுகைகள் கொண்டு வர்றீங்க. எங்களுக்கு அந்த சலுகை வேண்டாம். பெண்கள் தைரியமாக வேலைக்கு சென்று பாதுகாப்போடு வீட்டுக்கு வரும் அளவுக்கு ஒரு சட்டத்தை கொண்டு வாங்க. அந்த ஆயிரம் என்ன, பல ஆயிரம் ரூபாய் நாங்கள் சம்பாதிப்போம் ஐயா. தயவு கூறு கூர்ந்து கேட்கிறேன், தயவு செய்து ஒரு நல்ல சட்டத்தை கொண்டு வாருங்கள். அந்த பெண்ணுக்கு நல்ல நீதி கிடைக்கணும். அவர்கள் பெற்றோர்கள் எவ்வளோ ஒரு வேதனையோடு இருப்பாங்க சொல்லுங்க பார்க்கலாம். அவங்களை எத்தனை கனவோடு அந்த குழந்தைய வளர்த்தி ஒரு டாக்டர் ப எத்தனை காசு பணம் செலவு பண்ணி ஒரு டாக்டருக்காக படிக்க வச்சு படிக்க வச்சுருக்காங்க. அவங்க ஒரு கனவோடு தானே குழந்தைய இது அந்த பொண் குழந்தையும் தன் ஒரு கனவோடு தானே போயிருப்பா. நம்மளும் ஒரு நல்ல டாக்டர் ஆவோம் அப்படிங்கிற ஒரு இதுக்கு தானே வந்திருப்பா. சொல்லுங்க பார்க்கலாம். அத்தனை கனவுகளோட தான் அந்த பெண் வந்து ஒரு மருத்துவ சேவைக்கு வந்திருப்பா. அந்த மருத்துவர்களுக்கே அப்படி ஒரு நடக்கையில் சாதாரண படிக்காத பெண்கள் வந்து எத்தனை பேர் அவஸ்தைகள் உள்ளாரோ. கட்டட வேலை செய்கிற இடத்துல இருந்து எல்லா எல்லா இடங்களையும் பெரிய பெரிய வேலை இடங்கள்ல வரைக்குமே பெண்களுக்கு பால் பாலியல் வன்கொடுமை இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸ்ரீமதியிலேருந்து எத்தனையோ குழந்தைகள் வந்து இன்றைக்கி வன்கொடுமையில் சாகப்பட்டிருக்காங்க. தயவு செய்து உங்கள்கிட்ட கேட்கிறேன், நல்ல ஒரு சட்டத்தை கொண்டு வாங்க. துபாய், அங்கே அபுதாபி அந்த மாதிரி இடங்கள்ல பெண்களை தொட்டால் உடனடியாக அந்த தண்டனை நிறைவேற்றுறாங்க. அதே தண்டனையை வந்து நம்ம இந்திய சட்டத்தில் கொண்டு வாங்க. தயவு செய்து பெண்களுக்கு பாதுகாப்பை கொடுங்க. அந்த பாதுகாப்பே எங்களுக்கு போதும். எங்களுக்கு அந்த பாதுகாப்பு கொடுத்தீங்கன்னா நாங்கள் எங்கேனாலும் முடிஞ்சது எங்கள் குழந்தைகளை பாதுகாப்பாக அனுப்பிச்சு நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு கொண்டு வருவதற்கான தைரியம் எங்களுக்கும் வரும். இல்லைன்னா அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்குன்னு அந்த காலத்தில் சொன்னாங்க. ஆனால் அதையெல்லாம் தாண்டி இன்றைக்கி பெண்கள் நிறைய இடங்களில் சாதிச்சுட்டு வராங்க. ஆனால் மறுக்க இந்த பாலியல் வன்கொடுமைகள் நடக்க நடக்க பெண்கள் வெளியே போகிறதுக்கே பயந்து கொண்டு மறுக்கா வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்க வேண்டிய கால கொடுமைகள் வந்து விடுமோன்னு பயமாக இருக்குது. தயவு செய்து நல்ல ஒரு சட்டத்தை கொடுங்க. சரியான தண்டனைகள் அவனுங்களுக்கு வழங்க வேண்டும். யார் எத்தனை பேர் என்ன செய்தார்களோ அத்தனை பேற்றுக்கும் சரியான தண்டனை தந்தருள் வேண்டும். அவர்களுக்கு இது நாம் செஞ்சது எவ்வளோ பெரிய தப்பு என்ற உணர உணர்ற அளவுக்கு அவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும். அந்த தண்டனை பார்த்து மற்றவர்கள் செய்யக்கூடாது. அதுதான் என்னுடைய வேண்டுகோள். ஒரு தாய்மையான ஒரு தாய்மையாக இருக்கிற ஒரு பெண் நான் வேண்டிக்கிறேன். எல்லா பெண்களும் எத்தனை அவஸ்தைக்குள்ளே இந்த வீடியோவை பார்த்துட்டு எவ்வளோ அவஸ்தைப்பட்டிருப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியும். ஒவ்வொருவோட தாயாக நாங்கள் நின்று கேட்குறோம். தயவு செய்து ஒரு நல்ல ஒரு சட்டத்தையும் கொண்டு வாங்க. அந்த பெண்ணுக்கு நல்ல தீர்ப்பை கொண்டு வாங்க, சரிங்களா? டாக்டர் ஒவ்வொருத்தர் சொல்ல, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் சொல்ல சொல்ல பார்க்க பார்க்க காதுகளே வலிக்குது, நெஞ்சே வலி எடுக்குது. தயவு செய்து இந்த பதிவை பார்த்து நல்ல ஒரு தீர்ப்பை கொடுங்க. முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் சரி, பிரதமர் மோடி ஐயா அவர்களுக்கும் சரி, இது தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஒரு தாயின் வேண்டுகோள், ப்ளீஸ்.